நாம் உரசி பார்க்க வேண்டியது நம்மை பற்றித்தான், மற்றவர்களே அல்ல. அந்த வசனத்திற்கு வேறு யாரையோ கொண்டு வந்து பொருத்தி பார்த்து நாம் அடையாளப்படுத்தக்கூடாது, ஒப்பீடு செய்யக்கூடாது. அது மிக மோசமான குணம். எந்த செய்தியை உள்வாங்குகின்றோமோ அது எனக்கு எனக்கு நான் உண்டா, நான் இருக்கின்றேனா, நான் உண்மையிலே இப்படி உண்டுமா என்று நமக்கு நாமே ஒரு முஹாசபத்தை உரசி பார்த்ததில் நடத்துவதுதான் நாம் நம்மை சீர்திருத்தம் செய்வதற்கு மிக சரியாக இருக்கும். அந்த அடிப்படையில் சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்துடைய இருநூற்றி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, எல்லா இடத்திலும் அழைப்பதைப் போல விழிப்பதைப் போல அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களே என்று அழைத்து ஒழித்து சொல்கின்றான். லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் அல்லாஹ் சொன்னான் ரியா அன்னாசி. இந்த ரியா என்ற வார்த்தை கேட்டுப்போய் முகஸ்துதிக்காக மார்க்கம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. மனிதர்களுடைய மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக, மனிதனுடைய திருப்திக்காக, மனிதனுடைய முகத்திற்காக, மனிதர்களிடமிருந்து சான்றிதழ் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யப்படக்கூடிய ஒரு மோசமான குணத்தை தான் மார்க்கம் பயன்படுத்துகின்றது ரியா. மறைவான இணை வைப்பு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக மோசமான குணம். அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவே நீங்கள் உங்கள் தான தர்மங்களை செய்து பாழாக்கி விடாதீர்கள்.